வேலை வெட்டி இல்லாத ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஒயின் ஷாப் போலான்னு உரிமையா கூப்பிட்டிருக்காரு இங்க ஒரு வாலிபர். உடனே நண்பேண்டான்னு ஓடி வந்தவர் திடீர்னு கொலகாரனா மாறினது ஏன்?
ஏரிக்கரை பக்கத்துல ஒரு இளைஞர் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறதா அன்னைக்கு போலீஸுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இறந்தவரோட டெட் பாடியில தலையில இருந்து கால் வரைக்கும் பல இடங்கள்ல வெட்டுக்காயம் இருந்திருக்கு. எப்படியாச்சும் கொலையாளி கிட்ட இருந்து உயிரை காப்பாற்றிக்க அவர் போராடி இருக்கிறதுக்கான தடயங்கள் தான் அது. சம்பவ இடத்தை சுற்றி ஆராய்ஞ்சதுல அங்க மது அருந்தியதற்கான தடயங்களும் இருந்திருக்கு. கொலை செஞ்ச நபர் தடயங்களை அழிக்க ட்ரை பண்ணல. வாழ வேண்டிய வயசுல இருந்த வாலிபரை இத்தனை கொடூரமா வெட்டி கொலை செஞ்சிருக்கிறதால கொலையாளி ஏற்கனவே ரத்தம் பார்த்த பயலா இருக்கலாம்னு ஒரு டவுட் இருந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்ற முழு குற்ற பின்னணியையும் தெரிஞ்சுக்க செய்தியாளர் மணிகண்டனை விசாரணையில இறக்கினோம். கொலை செய்யப்பட்டவரோட பேரு லோகேஷ். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி பகுதியைச் சேர்ந்தவர். படிப்பை முடிச்சதும் ஏதாச்சும் வேலை வெட்டிக்கு போய் லோகேஷ் குடும்பத்துக்கு சப்போர்ட்டா இருப்பான்னு அவரோட தந்தை ஆசைப்பட்டிருக்கார். ஆனா அவர் நினைச்சபடி லோகேஷோட வாழ்க்கையில எதுவுமே நடக்கல. அது மட்டும் இல்லாம 19 வருஷமா தன்னோட தோள் மேல தூக்கி வளர்த்த மகன் இப்படி ஒரு நாள் அவரை ஏமாற்றிட்டு போயிடுவான்னு சீனிவாசன் கனவுலையும் நினைச்சு பார்க்கல. ஆதங்கம், கோபம், இயலாமை எல்லாமே அவரோட பரிதவிப்புல வெளிப்பட்டுச்சு.
பையனுக்கு பிரச்சனை பண்ணுப்பா சாமி. போலீஸ் அராஜகம், போலீஸ் கவனிக்கல, போலீஸ் ஹெல்ப் பண்ணல, போலீஸ் பாதுகாப்பு இல்ல, போலீஸ் பிடிக்கல, அராஜகம், போலீஸ் அராஜகம்.
மறுபுறம் கொலையாளிய பிடிக்க போலீஸ் விசாரணை வேகம் எடுத்திருக்கு. லோகேஷோட செல்போன் அழைப்புகளை ஆராய்ஞ்சதுல நார்த்தவாடா பகுதியைச் சேர்ந்த ஜெகன் என்பவருக்கு தான் கடைசியா அவுட்கோயிங் கால் போயிருக்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியா ஜெகனை சுற்றி வளைக்க முயன்றிருக்காங்க. ஆனா போலீஸ பார்த்ததும் ஜெகன் தப்பி ஓடியிருக்காரு. அப்ப நடந்த சேசிங்ல தவறி விழுந்து ஜெகனோட கையில எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. ஜெகன் தான் கொலையாளின்னு ஓரளவு உறுதியான பிறகுதான் விசாரணையே தொடங்கியிருக்கு.
ஜெகனும் கொலை செய்யப்பட்ட லோகேஷும் நண்பேண்டான்னு சொல்ற அளவுக்கு ரொம்பவே திக் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி லோகேஷ் ஜெகனுக்கு 1000 ரூபாய் கடனா கொடுத்திருக்காரு. ஆனா அந்த பணத்தை ஜெகன் திருப்பி தரல. இதனால லோகேஷுக்கு ஜெகன் மேல சில மனஸ்தாபங்கள் இருந்திருக்கு. நட்புக்குள்ள இந்த மாதிரியான சில்லியான பிரச்சனைகள் வர்றது சகஜம்தான்னு லோகேஷ் அத சீரியஸா எடுத்துக்கல. ஆனா மதுப்பழக்கத்துக்கு அடிமையான லோகேஷ் பல நேரங்கள்ல தேவையில்லாத பிரச்சனையில தலையிடுறத வாடிக்கையா வச்சிருந்திருக்கிறாரு. அப்படித்தான் போன வாரம் கூட பஜார் தெருவுல லோகேஷ் சிலரோட சண்டை போட்டு நான் சொல்லாம் சூடான சும்மா விடமாட்டேன்னு கெத்து காட்டியிருக்காரு. இந்த சூழல்ல தான் சம்பவம் நடந்த அன்னைக்கு ஜெகனுக்கு ஃபோன் பண்ண லோகேஷ் சரக்கடிக்கலாம் வான்னு பாசமா டூ வீலர்ல அழைச்சிட்டு போயிருக்காரு. நண்பர்கள் ரெண்டு பேரும் நார்த்தவாடா ஏரிக்கரையில விடிய விடிய மது அருந்தி இருக்காங்க. அப்போ திடீர்னு லோகேஷ் ஜெகன் கிட்ட அவர் கொடுத்த 1000 ரூபாய் பணத்தை திருப்பி கேட்டிருக்காரு. இதனால இருவருக்கும் வாக்குவாதம் முற்றி கைகலப்பா மாறியிருக்கு. ஒரு கட்டத்துல டென்ஷனான லோகேஷ் அவர் மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து ஜெகனை தாக்க முயன்றிருக்கிறார். சட்டுன்னு சுதாரிச்சுக்கிட்ட ஜெகன் லோகேஷ் வச்சிருந்த கத்தியை பிடுங்கி அவரை சரமாரியா வெட்டியிருக்காரு. லோகேஷ் சம்பவ இடத்திலேயே ரத்த வெள்ளத்துல சரிஞ்சு பரிதாபமா இறந்து போயிருக்கிறாரு. போதையில நண்பனையே கொலை செஞ்சிட்டோமேன்ற பதற்றத்துல ஜெகன் அங்கிருந்து தப்பியோடி எதுவுமே தெரியாத மாதிரி நாடகமாடி இருக்கிறது விசாரணையில உறுதியாகி இருக்கு. நடந்த சம்பவம் தொடர்பா கொலை கேஸ் ரெஜிஸ்டர் பண்ண போலீஸ் கொலையாளி ஜெகன் கிட்ட இருந்து வாக்குமூலம் வாங்கி அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. குடிகார நட்பு சில நேரங்கள்ல கொலையிலையும் முடியும் என்பதற்கு இந்த சம்பவமும் ஒரு சாட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.